குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுக்கோட்டை விவசாய சங்க நிர்வாகி தனபதி High court Madurai கிளையில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள காட்டுப்பகுதிகளில் eucalyptus மரங்கள் நடப்படுகிறது. eucalyptus மரங்களை வளர்க்க நான்கு பக்கங்களிலும் அகழிகளையும் பெரிய மண் தடுப்புகளையும் அமைக்கின்றனர். இதன் காரணமாக மழைநீர் செல்லும் வழிகளில் நீரோட்டம் தடைபடுகிறது. இதனால் கண்மாய்கள் நிரப்பாமல் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. எனவே விவசாயத்தை பாதுகாக்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் eucalyptus மரங்களை நட தடை விதிக்க வேண்டும். நீரோட்டத்தை பாதிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள மண் தடுப்புகள் அகழிகளை அகற்றவும் உத்தரவிட வேண்டும் என தனபதி மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவை நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் அமர்வு இன்று விசாரித்தது. அப்போது நீதிபதிகள் கூறியதாவது: பல காரணங்களால் நாளுக்கு நாள் விளை நிலங்களின் பரப்பளவு குறைந்து வருகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் நாம் எல்லா உணவுப் பொருட்களையும் இறக்குமதி செய்ய வேண்டிய அபாயகரமான நிலை வந்துவிடும். இப்போது துவரம் பருப்பு உள்ளிட்ட பலவித தானியங்களை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கிறோம். விவசாயிகளை பொறுத்தவரை அவர்கள் நிலத்தையும் மழையையும் மட்டுமே நம்பியிருக்கின்றனர். அவர்களை விவசாயம் செய்ய விடாமல் தடுப்பது சரியா? நமக்கு உணவு முக்கியமா, காகித ஆலை முக்கியமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். புன்செய் நிலங்கள் பிளாட்டுகளாக மாற்றப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் உண்ணவே உணவு இருக்காது. எனவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதிகளில் eucalyptus மரங்கள் வளர்க்கப்படுவதால் நீர்நிலைகளுக்கு மழைநீர் வருவது தடுக்கப்படுகிறதா என்பது குறித்து ஆறு பேர் கொண்ட வல்லுநர் குழு ஆய்வு செய்ய வேண்டும். அக்குழு இரண்டு மாதங்களில் கோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கு விசாரணை இரண்டு மாதத்துக்கு பிறகு மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது.
மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையில் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய காடுகளில் வனத்தோட்டக் கழகம் தைல மரங்களை சாகுபடி செய்து அந்த தோட்டங்களில் தண்ணீரை தேக்கி புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கண்மாய்களுக்கு வரக்கூடிய தண்ணீரை தடை செய்து விவசாயத்தை கெடுக்கிற ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த பல ஆண்டுகளாக. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் ஒரு வழக்காக தாக்கல் செய்து அந்த வழக்கின் விசாரணையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த இடத்திலும் தைல மரங்களையோ மற்ற மரங்களையோ ஓரின மரங்களையோ நடக்கூடாது, ஒரு பல்லுயிர் பெருக்கத்துக்கான மரங்களைத்தான் நடணும், ஒரே ஓரின மரங்களை மோனோகிராப்பாக நடக்கூடாது என்று தடை வாங்கினோம். அந்த தடையினை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அந்த வனத்தோட்டக் கழகத்தினர் நீதிமன்றத்திலே அந்த தடையாணையை எதிர்த்து ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்கிறார்கள். நாங்கள் சாகுபடி செய்த தைல மரத்தை இனிமே ஏற்கனவே சாகுபடி செய்த ரகம் வேறு, இனிமே எந்த பாதிப்பு இல்லாத ஒரு ரகத்தை நாங்கள் சாகுபடி செய்கிறோம் என்று ஒரு நீதிமன்றத்திலே ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்து ஒரு பொய்யான அபிடவிட்டை தடையாணையை நீக்கியிருக்கிறார்கள். இதை எதிர்த்து நாங்கள் மீண்டும் நீதிமன்றத்திலே ஒரு முறையிட்டு இந்த வழக்கை நாங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறது. எந்த மரமாக இருந்தாலும் தைல மரம் என்றால் அதனுடைய தன்மை ஒரு மாதிரி தான் இருக்கும். இப்போ மாடுன்னா காளை மாடு, பசு மாடுன்னா அந்த மாட்டினுடைய பால் கறவையிலேயோ உருவத்திலேயோ வேற வேறுபடலாமே தவிர அதனுடைய குணாதிசயங்கள் மாறாது. அதனால் தைல மரங்களே இருக்கக்கூ இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்த காடுகளுடைய அளவே ஐம்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் தான். இதில் ஐம்பதாயிரம் ஏக்கரில் தைல மரங்களை வச்சுட்டா அஞ்சாயிரம் ஏக்கர் கூட காடுகள் இல்லை, பல்லுயிர் பெருக்கம் இல்லை. காடுகளில் இருக்கக்கூடிய மயில், குரங்கு, மான், இப்போ மலைப்பாம்பு, கரடி எல்லாம் வந்து வயக்காட்டிலேயே விவசாயத்தையும் அழிக்குது. விவசாயிகளுக்கு துன்புறுத்தலாக இருக்குது. எந்த நீர்நிலையிலையும் ஒரு பெட்டி கூட தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் வாதிட்டோம். நீதிபதிகள் எங்களுடைய வாதத்தை ஏற்று எங்களுக்கு சாதகமாக காகிதம் பெருசா, உணவுப் பொருள் உற்பத்தி செய்வது பெருசா, பல்லுயிர் பெருக்கம்தான் வேண்டும் என்ற அடிப்படை இப்போது நீதி நீதிமன்றத்திலே ஆறு பேர் கொண்ட குழு நீதிமன்றம் அமைக்கிறது. அந்த குழு விசாரித்து இரண்டு மாதங்களில் அதற்கு முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கிறது நீதிமன்றத்திலே. அந்த அறிக்கையின்படி நிச்சயமாக நல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். நீதி நீதியரசர்கள் விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களே நேரடியாக இந்த இடங்களை எல்லாம் பார்த்ததாகவும் சொன்னார்கள். அதனால் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தைல மரங்களை அகற்றுவார்கள். இதே போல் தைல மரம் என்ற மரம் வந்து ஒரே ஒரு பர்பஸ், காகித ஆலைகளுக்கு, காகித ஆலைக்கு எந்த மரத்தை வேணாலும் கொடுக்கலாம். தீங்கு செய்யக்கூடிய மரங்களை தவிர்த்து, இப்போ பார்த்தீனியம் களைச்செடி என்பது தீங்கு செய்யக்கூடியது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது களைச்செடி, அது முற்றிலும் அகற்றப்பட வேண்டியது. அது ஏதோ மண்டிட்டு போது ம செடிதானேன்னு விட முடியாது. அது மாதிரி தைல மரம் என்பது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது.